எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல டிசம்பர் ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ரெண்டு நாள்ல பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். மார்க்கெட் இந்த வாரம் வீக்கா தான் இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் எஃப்ஐஐ செல்லிங் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து நடந்துட்டே இருக்கு. ஸோ டெய்லி வந்து ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து ஷேரை வித்துட்டே இருக்காங்க. இன்னைக்குமே மார்க்கெட்ல எண்பது பர்சன்ட் வந்து Nifty fifty கரெக்ட் ஆகி இப்போ வரைக்கும் இருபத்தையாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல ஆல் டைம் ஹை கிட்ட வந்து இருந்தது இருபத்தாறாயிரத்தி முந்நூறு. ஆனா அங்கிருந்து மார்க்கெட் வந்து வீக்கா தான் இருக்கு. அடுத்து கோல்டுமே இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் சரி இந்தியாலையும் சரி கிட்டத்தட்ட அந்த பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்குள்ள பிளாட்டா தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. நாஸ்டாக்கும் வந்து பிளாட்டா தான் இருக்கு. இன்னைக்கு வெனஸ்டே நைட்டு வந்து அமெரிக்கால ஃபெட்டோட மீட்டிங் வந்து நடந்து முடியும். ஸோ அவங்க ரேட் கட் பண்றாங்களா இல்லையாங்கிற அந்த டேட்டா வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்தோட டைரக்ஷனுமே எப்படி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து இந்தியன் மார்க்கெட்ல என்னென்ன அப்டேட் அப்படின்னு என்ன பார்த்தோம் அப்படின்னா, போன வாரம் வந்து R B I twenty five basis point வந்து கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்ஃபிளேஷன் சாஃப்டா இருக்கிறதுனால இன்னொரு twenty five basis point cut வந்து வரத்துக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மார்க்கெட்ல எஃப்ஐஐஸ் வந்து செல் பண்ணிட்டே இருந்தாலும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போன மாசத்தோட கம்பேர் பண்ணும்போது நவம்பர்ல நாற்பத்தி மூவாயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு கோடி வந்து மார்க்கெட்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட டபுள் ஆயிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் எஸ்ஐபி மூலமா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நம்ம ஆட்கள் வந்து பணம் போட்டுட்டே இருக்காங்க. ஸோ அந்த பணத்தை மார்க்கெட்ல வேல்யூவேஷன் அதிகமா இருந்தாலும் மார்க்கெட்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து இல்லை அப்படின்னாலும் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஓவராலா மார்க்கெட்ல வீக்னஸ் அப்படிங்கிறது இருந்தாலும் குறிப்பா ஸ்மால் கேப் அண்ட் மிட் கேப்ல வந்து அடி அப்படிங்கிறது கொஞ்சம் பலமா தான் இருக்கு. ஐநூத்தி இருபத்தி ஏழு ஸ்டாக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வீக் லோ கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்மால் கேப் அதோட ஹைல இருந்து பதிமூணு பர்சன்ட் வந்து கீழே விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம டெக்னிக்கலா டூ ஹண்ட்ரட் டிஎம்ஏ அப்படிங்கிற அந்த பாயிண்ட்டையும் வந்து அது டெஸ்ட் பண்ணிட்டே இருக்கு அப்படிங்கிறதுனால இன்னும் பெயின் வந்து அதிகமாகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. So small cap and mid cap இது ரெண்டுலயுமே வந்து ப்ரெஷர் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறதா எல்லாரோட ஒரு ஒப்பீனியனா இருக்கு. அதே மாதிரி இந்த small cap and mid cap மட்டும் இல்லாம எல்லா இண்டெக்ஸ் ஃபண்டோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது ஆக்டிவ்லி மேனேஜ் பண்ணப்படுற ஃபண்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸை விட மோசமா இருந்திருக்கு. ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டை இன்வெஸ்ட் பண்றதை விட இந்த மாதிரி ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்ட்ல இருந்து இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது போன வருஷத்துல அந்த லாஸை வந்து கொஞ்சம் லிமிட் பண்ணிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்தியால மக்கள் சேமிக்கிற பணத்தை இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிற அந்த டைனமிக்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி டேட்டா வந்து சொல்லுது. எப்பவுமே மக்கள் வந்து பேங்க்ல டெபாசிட்ஸாவோ இல்ல எஃப்டி இந்த மாதிரி தான் போட்டு வச்சிருப்பாங்க.
இப்போ அதுல ஸ்லைட்டா வந்து சேஞ்ச் ஆகி ஈக்விட்டிஸ், மியூச்சுவல் ஃபண்ட் இதுல வந்து இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது ஃபாஸ்டா வந்து க்ரோ ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஈக்விட்டிஸ்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது வருஷத்துக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து க்ரோ ஆகுது. அதே சமயத்துல இந்த டெபாசிட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது பதினாறு பர்சன்ட் தான் வந்து க்ரோ ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா டோட்டலா அதோட அமௌண்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஓவரால் நூறு பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு இருபது பர்சன்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தான் வந்து ஈக்விட்டிஸ்ல வருது. அமெரிக்கா மாதிரியான வளர்ந்த நாடுகள்ல அது வந்து அறுபது பர்சன்ட் கிட்ட இருக்கு. அப்படிங்கிறதுனால இன்னும் இந்தியால இந்த ஈக்விட்டிஸ் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறதுக்கான குரோத் அப்படிங்கிறது வரும் நாட்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து பிரகாசமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அடுத்து மிகப்பெரிய நியூஸ் என்ன அப்படின்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த ட்ரேட் டீல் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கு. ஸோ அதை பத்தின எந்த பாசிட்டிவ் அப்டேட்டுமே மார்க்கெட்ல வந்து இல்லை. ஸோ மார்க்கெட் இந்த அளவுக்கு வீக்கா இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் இந்த ஒரு விஷயம் தான். இப்போ அதுல புது பிரச்சனை என்ன வந்திருக்கு அப்படின்னா ட்ரம்ப் வந்து அமெரிக்கால இருந்து இம்போர்ட் பண்ணப்படுற இந்தியன் ரைஸ் மேல வந்து நான் எக்ஸ்ட்ரா டாரிஃப் வந்து போட போறேன் அப்படிங்கிற மாதிரி புதுசா ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ இது வந்து அந்த டீலை வந்து இன்னும் வந்து தள்ளிவிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே பயப்படுறாங்க. அதே சமயத்துல அது வந்து இந்தியாவோட ரைஸ் எக்ஸ்போர்ட்ஸை பெருசா வந்து பாதிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா உலகம் ஃபுல்லா வந்து இந்தியாவோட ரைஸ் வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது, அதுல மூணு பர்சன்ட் தான் வந்து அமெரிக்காவுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. அப்படிங்கிறதுனால போடுற டாரிஃபோட இம்பாக்ட் அப்படிங்கிறது கம்மியா இருந்தாலும் அது வந்து அமெரிக்கா இந்தியாவுக்குமான அந்த ட்ரேட் டீல் நெகோசியேஷன்ஸ்ல ஒரு புஷ்பேக்கா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அனலிஸ்ட் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஸ்டாக் ஸ்பெசிபிக் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். dabur, அது வந்து ஒரு எஃப்எம்சிஜி கம்பெனி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஐநூறு கோடி வந்து நாங்க இன்வெஸ்ட் பண்ண போறோம், நெக்ஸ்ட் ஜென் பிராண்ட்ஸ் வந்து அதை வச்சு நாங்க பில்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து கடந்த ஒரு வருஷமா ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்திருந்தது. டாபருமே ஒரு வருஷமா பெருசா வந்து எந்த ரிட்டர்னுமே கொடுக்கல. என்கிட்ட பர்சனலா இந்த ஷேர் கிடையாது. ஏன்னா எஃப்எம்சிஜில நான் வந்து ஐடிசி இந்த மாதிரி ஷேர்ஸ் தான் வந்து கன்சிடர் பண்றதுனால dabur வந்து இப்போதைக்கு நான் வந்து டச் பண்ணல. வேல்யூவேஷனும் கொஞ்சம் வந்து காஸ்ட்லியா இருக்கு. அடுத்து ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜில ஒரு ஸ்டேக் சேல் வந்து நடந்திருக்கு. ஜிக்யூஜி பார்ட்னர்ஸ் அவங்களோட ஸ்டேக்ஸை வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அறுநூத்தி எழுபத்தி ஆறு கோடிக்கு அவங்களோட ஒட்டுமொத்த ஸ்டேக்ஸை வந்து சேல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஜேஎஸ்டபிள்யூ எனர்ஜியுமே கடந்த ஒரு வருஷத்துல முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் வந்து கரெக்டா இருக்கு. அடுத்து பிசிக்ஸ் வாலா, இது வந்து ரீசெண்டா வந்து மார்க்கெட்ல லிஸ்ட் ஆன ஷேர். அவங்க லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட ஃபர்ஸ்ட் ரிசல்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல அவங்களோட ரெவன்யூ அப்படிங்கிறது இருபத்தாறு பர்சன்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் ஆனா மார்க்கெட் இந்த ஷேர் வந்து ஓவர் வேல்யூடா இருக்கிறதுனால லிஸ்ட் ஆனதுல இருந்தே கரெக்ட் ஆயிட்டு தான் இருக்கு. எட்டு பர்சன்ட் கிட்ட லிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் இந்த மார்க்கெட்ல வந்து ஷேர் வந்து கரெக்ட் ஆயிருக்கு. Novonordisk Novonordisk வந்து இதுக்கு முன்னாடி டாக்டர் ரெட்டி அவங்களோட அந்த செமிக்ளூடைட் ட்ரக்கை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இந்தியால சேல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கோர்ட்ல வந்து ஒரு ஸ்டே வாங்கியிருந்தாங்க. ஸோ டாக்டர் ரெட்டி வந்து எக்ஸ்போர்ட் தான் பண்ண முடியும், இந்தியால வந்து இப்போதைக்கு சேல் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. இப்போ சன்ஃபார்மாக்கு எதிராகவும் அதே மாதிரி ஹைகோர்ட்ல வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து சன்ஃபார்மாக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸா பார்க்கப்படுது. Sunpharma ஸ்டாக் வந்து கடந்த ஒரு வருஷத்துல கொஞ்சம் ஃபிளாட்டா தான் வந்து ட்ரேட் ஆயிருக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கு. பட் ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கிறதுனால இந்த ஷேருமே நான் வந்து கன்சிடர் பண்றது இல்லை. நம்ம ஃபார்மா பீஸ் வந்து கன்சிடர் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த சன்ஃபார்மாலேயும் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஷேர் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து இந்த கெயின்ஸ் டெக். இந்த கெயின்ஸ் டெக் வந்து கடந்த ஒரு பத்து நாளா வந்து பெரிய டிஸ்கஷனா வந்து போயிட்டு இருக்கு. டெய்லி வந்து ஃபிளக்சுவேட் ஆயிட்டே இருக்கு. முந்தா நேத்து வந்து பத்து பர்சன்ட் கீழே விழுந்திருந்தது. நேற்று திரும்ப ஒரு ஒன்பது பர்சன்ட் மேலே ஏற்றி இன்னைக்கு திரும்ப ஒரு ஆறு பர்சன்ட் வந்து கீழே இறக்கிருக்காங்க. ஸோ நியூஸ் ரிலேட்டடா இந்த ஸ்டாக்ல ஹெவி வாலட்டாலிட்டி அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இப்போ என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னா, கெயின்ஸ் டெக் வந்து இந்த அக்கௌண்டிங் இன்கன்சிஸ்டன்சிஸ் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு கிடையாது, பட் ஆனா ஒரே ஒரு டிஸ்க்ளோசர் எரர் மட்டும் நாங்க வந்து பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கம்பெனி சைட்ல இருந்து ஒரு கிளாரிபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து இப்போ நிறைய வந்து அவங்களோட ஸ்டேக்கை சேல் பண்றாங்க அப்படிங்கிற அந்த ஸ்டெப்ஸ் வந்து எடுத்துட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரால ஒரு ஸ்டேக் வந்து அவங்க சேல் பண்ணியிருந்தாங்க. இப்போ IDBI பேங்க்ல அவங்களோட முப்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து சேல் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் வந்திருக்கு. ஸோ பப்ளிக் செக்டர் பேங்க்ல இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இந்த சைடு கவர்மெண்ட் வந்து டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஸ்டாக்ஸோட சப்ளை அதிகமாகி அந்த ஸ்டாக்கோட பிரைஸ்ல வந்து ப்ரெஷர் வரும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிளா இருக்கு. அடுத்து இந்த ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஒன்றரை வருஷமாவே வந்து ஒரு நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்கால இந்த ரேட் கட் இஷ்யூஸ்லாம், இன்ஃபிளேஷன் இஷ்யூஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஸ்பெண்டிங் வந்து கம்மியாகி ஐடி கம்பெனிஸ்க்கு ப்ராஜெக்ட்ஸ் வந்து கம்மியா வந்துட்டு இருந்தது. பட் ஆனா இப்போ இந்த கியூ டூ ரிசல்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய ஐடி கம்பெனிஸ் வந்து பெரிய பெரிய ஆர்டர் வந்து வின் பண்ண மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்கா மட்டும் இல்லாம இப்போ இந்தியால இருக்கிற பெரிய ஐடி கம்பெனிஸ் எல்லாமே யூரோப்ல இருக்கிற கண்ட்ரீஸ்ல இருக்க கம்பெனிஸ் கூட வந்து ஒர்க் பண்றாங்க, அங்கிருந்து நல்லா வந்து டீல் வின்ஸ் வந்து பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஐடிக்கு ஒரு பாசிட்டிவ் செக்டரா இருக்கு. ஏன்னா அமெரிக்கால இஷ்யூஸ்லாம் சார்ட் அவுட் ஆகி இன்னொரு ரெண்டு மூணு வருஷத்துல அங்கேயுமே ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சது அப்படின்னா இந்த ஐடி கம்பெனிஸோட ஒட்டுமொத்த டீல் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. பட் ஆனால் இது கொஞ்சம் பொறுமையா தான் நடக்கும். எஃப்ஐஐஸ் வந்து நவம்பர்லயுமே ஐடி ஸ்டாக்ஸ் வந்து வித்து தான் இருக்காங்க. ஸோ எஃப்ஐஐஸ் இன்னமும் ஐடியில வந்து பேரிஷா தான் இருக்காங்க அப்படிங்கிறதையும் நாம வந்து இங்க நோட் பண்ணணும். ஸோ பர்சனலா நான் வந்து இந்த ஐடி பீஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்பப்போ வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது செக்மெண்ட் வைஸ் என்னென்ன அப்டேட் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒன்னு, ஆட்டோமொபைல் செக்டர்ல வந்து சேல்ஸ் ரிலேட்டட் அப்டேட் வந்து நவம்பர்ல வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜிஎஸ்டி ரேட் கட் அப்படிங்கிறது நார்மல் ஐசி இன்ஜின் வெஹிக்கிள் சேல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதனால ஒட்டுமொத்த சேல்ஸ்ல ஈவியோட பெனட்ரேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பேசஞ்சர் வெஹிக்கிளை மட்டும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நவம்பர்ல இருபது பர்சன்ட் வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம எலக்ட்ரிக் வெஹிக்கல்ல ஒரு ரெக்கார்டு வந்து இந்தியாவில் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்ப நவம்பர் வரைக்குமே ரெண்டு மில்லியன் யூனிட்ஸ் வந்து சேல் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஹிஸ்டரியில இல்லாத அளவுக்கு வந்து ஈவில வந்து ஒரு சேல்ஸை வந்து அட்டைன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இவி பேசஞ்சர் வெஹிக்கல்ல பாத்தீங்க அப்படின்னா Tatamotors தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருக்காங்க. ஸோ அவங்களோட இவி சேல்ஸ் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கு.
அடுத்து செபி வந்து ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இனிமே அவங்களால இந்த டிஜிட்டல் ஸ்பேஸ்ல மார்க்கெட் ரிலேட்டட் கண்டென்ட் வந்து ஏதாவது அன்லாஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ரிமூவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி செபிக்கு வந்து அதிகாரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த மாதிரி ரீட்டைலர்ஸ்க்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது வந்து இந்த ட்ரைனிங் இல்லை வந்து ஆத்தரைஸ்டாக இல்லாமல் ட்ரைனிங் கோர்ஸை சேல் பண்ணுறவங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து செபி ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு இது வந்து உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து பேங்க் சைடு வந்து ரெண்டு மூணு அப்டேட் இருக்கு. ஒன்று, இந்த ரேட் கட் நடந்ததுக்கு அப்புறம் பேங்க்ஸ் வந்து இந்த எம்சிஎல்ஆர் ரேட்டை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்களோட Netinterestmargin வந்து ப்ரெஷர்ல இருக்கு. ஸோ டெபாசிட் ரேட்டையும் அவங்களால குறைக்க முடியாது அப்படிங்கிறதுனால இந்த எம்சிஎல்ஆர் ரேட் வந்து குறையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போகலாம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பப்ளிக் செக்டர் பேங்க்ல லோன் ரைட் ஆஃப் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. போன அஞ்சு வருஷத்துல மட்டும் ஆறு புள்ளி ஒன்னு அஞ்சு லட்சம் கோடி வந்து லோனை வந்து பேங்க்ஸ் வந்து ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ்ல கன்சிடர் பண்றதுல இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இந்த லோன் ரைட் ஆஃப் தான். ஏன்னா பிரைவேட் செக்டர் பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் குவாலிட்டியா வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ பப்ளிக் செக்டர் பேங்க்ல இந்த மாதிரி ரைட் ஆஃப்ஸ் வந்து அடிக்கடி நடக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து பர்சனலா பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ் வந்து எந்த பேங்க்குமே வந்து பெருசாக கன்சிடர் பண்றது இல்லை. அடுத்து I C I C I Prudential asset management company வந்து ஐபிஓ வரப்போறாங்க. ஸோ இதுல இந்த ப்ருடென்ஷியல் கார்பரேஷன் வந்து பத்து பர்சன்ட் ஸ்டேக்கை வந்து இந்த ஐபிஓல சேல் பண்ண போறாங்க. இப்போ இந்த ஐபிஓல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, செபியோட நாம்ஸ் படி பப்ளிக் ஃப்ளோட்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து அவங்க வந்து கொடுக்கணும். இப்போ ஐபிஓல பத்து பர்சன்ட் தான் அவங்க சேல் பண்றாங்க அப்படிங்கிறதுனால அடுத்த அஞ்சு வருஷத்துல இன்னும் பதினஞ்சு பர்சன்ட் வந்து அவங்க மார்க்கெட்ல சேல் பண்ணணும். ஸோ அதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த நியூஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து அமெரிக்கால ஏஐ பூம் அப்படிங்கிற விஷயம் வந்து பெருசா பேசப்பட்டிருந்தாலும் இந்தியால இந்த குயிக் காமர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பபுள் மாதிரி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதுல இப்போ பிளிங்கிட்டோட சிஇஓ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கியூகாம் ஸ்பேஸ்லேயே வந்து கேபிட்டல் கிரன்ச் வந்து நடக்குது, கேபிட்டல் உள்ள வந்துட்டே இருக்கு, பட் ஆனால் எந்த கம்பெனிஸ்னாலுமே ப்ராஃபிட் வந்து பண்ண முடியல. ஸோ அதனால இது எவ்வளவு தூரம் தாங்கும், ஒரு பபுள் பபுள் வந்து ஃபார்ம் ஆயிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி பிளிங்கிட்டோட சிஇஓ வந்து வார்ன் பண்ணியிருக்காரு. அடுத்து இன்டெல் வந்து டாடா எலக்ட்ரிக்ஸ் எலக்ட்ரானிக்ஸோட சேர்ந்து ஒரு டைப் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டெலோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து டாடா எலக்ட்ரானிக்ஸ்ல வந்து மேட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து Indigo அந்த இஷ்யூ வந்து இன்னும் சார்ட் அவுட் ஆகல, ஃபிளைட் கேன்சலேஷன்ஸ் அடுத்தடுத்து நடந்துட்டே இருக்கு. ஸோ கம்பெனி சைடு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கான கரெக்டான காரணம் என்ன அப்படிங்கிறத எங்களால் பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமா அவங்களோட சர்வீசஸ்ல பத்து பர்சன்ட்டை கட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க ஆப்ரேஷன்ஸை ஸ்டெபிலைஸ் பண்ற வரைக்கும் உங்களோட ஒட்டுமொத்த சர்வீஸை பத்து பர்சன்ட் கட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டாக்குமே ஹெவியா வந்து இந்த இஷ்யூஸ்னால கீழே விழுந்துட்டே இருக்கு. நான் வந்து ஏவியேஷன் செக்டர் பக்கம் வந்து போறதில்லை அப்படிங்கிறதுனால Indigo வந்து நான் கன்சிடர் பண்ணல.
அடுத்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஒரு சில அப்டேட் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். பெர்க்ஷயர் ஹாத்வே, ஸோ இந்த இந்த வாரன் பஃபட்டோட இந்த கம்பெனியில அடுத்தடுத்து வந்து ஒரு மேனேஜ்மெண்ட் விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அது என்ன அப்படின்னா, வாரன் பஃபட் வந்து அவரோட பொசிஷன் வந்து ஸ்டெப் டவுன் பண்ண போறாரு, அதை அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அது வந்து first Jan two thousand twenty six வந்து நடக்க போகுது. அடுத்து கிரெக் ஆபிள் அப்படிங்கிறவர் தான் வரப்போறாரு. ஸோ இதுக்கு இந்த நடந்துட்டு இருக்க இதே டைம்ல அவங்களோட ஃபினான்ஸ் டீம்ல வந்து ரெண்டு மூணு பேர் வந்து ஆல்ரெடி அவங்க பொசிஷன் விட்டு கீழே இறங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதில் முக்கியமானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்க் ஹாம்பர்க் அப்படிங்கிறவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன்ல ரிட்டையர் ஆக போறாரு. அது மட்டும் இல்லாம டாட் கேம்பஸ் அப்படிங்கிறவரும் வந்து இந்த பெர்க்ஷயர் ஹாத்வேவை விட்டுட்டு ஜேபி மார்கன் சேஸுக்கு வந்து போறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து சைனாவில் எக்கனாமிக் ஸ்லோ டவுன் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல அவங்களோட எக்ஸ்போர்ட்ஸ் வந்து ரீபவுண்ட் ஆயிருக்கு. உலகத்துல இருக்க எல்லா கண்ட்ரிஸோட சேர்த்து அவங்களோட ஒட்டுமொத்த ட்ரேட் சர்ப்ளஸ் அப்படிங்கிறது ஒரு ட்ரில்லியன் டாலரை வந்து தாண்டி இருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கான முக்கியமான காரணம் அவங்களோட அந்த ரேரத் மேக்னஸோட எக்ஸ்போர்ட் தான். ஸோ உலகத்துல எந்த கண்ட்ரிலும் இல்லாத அளவுக்கு அந்த ரேரத் மேக்னஸ் அவங்க கிட்ட இருக்கிறதுனால அவங்களால அந்த ட்ரேட் சர்ப்ளஸை வந்து அட்டைன் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல நாம ரூபா பத்தின ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். அதுலயே நம்ம என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, நமக்கு பெரிய பிரச்சனையா இருக்கிறது நம்மளோட tradedeficit அப்படிங்கிறது தான். இப்போ வர நியூஸ் எல்லாமே நம்மளோட ட்ரேட் டெபிசிட்டை இன்னும் வந்து இன்க்ரீஸ் பண்ற மாதிரியான நியூஸ் தான் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரஷ்யாட்ட குரூடு வந்து ஈஸியா வாங்கிட்டு இருந்தோம் டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல. இப்போ ரஷ்யால அந்த சாங்ஷன்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அமெரிக்கால இருந்து குரூடை வந்து இம்போர்ட் பண்றது அப்படிங்கிறது நவம்பர்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலையும் நம்மளோட tradedeficit வந்து வைடன் ஆகும். அது மட்டும் இல்லாம எலக்ட்ரானிக்ஸ் இம்போர்ட் அப்படிங்கிறதும் வந்து ஹை வேல்யூ பார்ட்ஸ் வந்து நிறைய இம்போர்ட் பண்றதுனால அந்த சைடு வந்து அந்த இம்போர்ட் பில்லு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி காட்டன் இம்போர்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஃபெர்டிலைசர் இம்போர்ட்ஸ் வந்து ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நாற்பத்தொரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஃபெர்டிலைசர் அசோசியேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒட்டுமொத்தமா இந்த ட்ரேட் டெபிசிட்டை இன்னும் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால ரூபா மேல இருக்க ப்ரெஷர் அப்படிங்கிறது தொடர்ந்து தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரஷ்யா வந்து அவங்க கிட்ட ரூபா வந்து சர்ப்ளஸா இருக்கு. ஸோ அதை வந்து இந்தியாலே திரும்ப மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமா வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து Novonordisk அவங்களோட அந்த Wegovy அப்படிங்கிற அந்த பிராண்டை வந்து பிரைஸ் கட் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பிரைஸ் கட் வந்து அனௌன்ஸ் பண்ணதுனால அவங்களால அந்த மூஞ்சாரோ அப்படிங்கிற காம்படிஷன் ப்ராடக்ட் மேல வந்து ப்ரெஷர் போட்டு அதை வந்து மார்க்கெட் கெயினை வந்து கொண்டு வர முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து மைக்ரோசாஃப்ட் வந்து இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண போறோம், ஏஐ ரிலேட்டட் ப்ராஜெக்ட்ஸ்ல வந்து பதினேழு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஐபிஓ ரிலேட்டடா ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த வருஷமே கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி எட்டு லட்சம் கோடிக்கு வந்து ஐபிஓஸ் வந்து மார்க்கெட்ல வந்து ரைஸ் ஆச்சு. இப்போ என்ன அப்டேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, அடுத்து வர வருஷத்தையும் ரெண்டு புள்ளி அஞ்சு அஞ்சு லட்சம் கோடி வந்து ஒர்த் ஆஃப் ஐபிஓஸ் மார்க்கெட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது குறித்து ஜேபி மார்கன் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமே இந்தியால இருபது பில்லியன் டாலர் ஒரு வருஷத்துக்கு ஐபிஓல ரைஸ் பண்றது அப்படிங்கிறது புது நார்மல் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் நான் வந்து பர்சனலாக ஐபிஓல பெருசா இன்வெஸ்ட் பண்றது இல்லை. அது நல்ல கம்பெனியா இருக்கிற வரைக்கும் அதுவுமே ரொம்ப செக் பண்ணிட்டு வேல்யூவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஸோ ஐபிஓல லிஸ்டிங் கெயினுக்காக மட்டும் இன்வெஸ்ட் பண்றதுக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ரிஸ்கான ஸ்பேஸ். அதுக்குள்ள ஆப்ரேட் பண்ணும்போது ரொம்ப கவனமா வந்து ஆப்ரேட் பண்ணுங்க. அடுத்து நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஜியோ ஹாட்ஸ்டார் வந்து இந்த ICICI டோர்னமெண்ட்ஸோட டிஜிட்டல் ரைட்ஸ்ல இருந்து வெளியே போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ஐசிஐசிஐ வேற யாருமே ஆர்வம் காட்டாதனால ஜியோ ஹாட்ஸ்டாருக்கே அந்த அந்த ரைட்ஸை வந்து கம்மி விலைக்கு விற்கிறதுக்கான ப்ரெஷர்ல வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த ரெண்டு நாள்ல பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.